கொடுப்பாங்க. இப்போ நம்ம பொதுச் செயலாளர் 108வது நம்ம இயக்கத்தை கண்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய கூட்டத்தில் சொல்லி சோழிங்கநல்லூரில் வேலை செய்தால் உங்கள் வீட்டை தட்டி கொடுக்கப்படும் பதவின்னு சொல்லியிருக்கார். அதனால இந்த நிகழ்ச்சி எல்லாத்தையும் மறந்து நாம் திருவிழா கொண்டாடுகிறதை போல் அந்த 2010 மீண்டும் புரட்டி போட வேண்டும். அந்த கின்னஸ் சாதனையை நாம் தான் முறியடிக்க வேண்டும். இதற்கு நாம் ஒவ்வொருத்தரும் நம்மளால் முடிந்தளவு ஒரு 10 10 பேரை அழைத்து இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும். ஏனென்றால் 2026 நம்மளுடைய அம்மாவுடைய ஆட்சியை அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையில் அமைக்க வேண்டும். இன்னைக்கு மக்கள் எல்லாம் நமக்கு வாக்களிக்க தயாராக இருக்காங்க. நாம தான் அதை பயன்படுத்திக்கிற வேண்டும். இப்போ பூத்துக்கு 9 பேரை போடுறோம். அந்த 9 பேரை கூட்டு வந்தால் எத்தனை பேர் நீங்களே கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தரும் ஈடுபாடோடு செய்ய வேண்டும். இந்த இயக்கம் வளர வேண்டும், நாமளும் வளர. இயக்கம் வளர்ந்தால் தான் நம்ம வளர முடியும். இந்த இயக்கத்தில் தான் சாதாரண தொண்டை, இதுக்கு எடுத்துக்காட்டு நான் தான். எனக்கு அம்மாவை மீட்டிங்கில் இதில் தானே பார்த்துருப்பேன். நம்முடைய ஒர்க்கை பார்த்து நம்ம தலைமை நிலைய செயலாளர் அம்மாட்ட அறிமுகப்படுத்தினார். இது மாதிரி உங்களையும் இன்னைக்கு கவுன்சிலராக பதவிகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு முன்னாடி வந்தாப்புல பார்த்தா நீங்கள் வேலை செஞ்சால் அவருக்கு தெரியும். அவர் சிஐடியில் மன்னனாக இருக்கார். நானே எங்கேயா ஒரு நாளைக்கு போய் சொன்னேன், ஐயா வீட்டில் இருந்துட்டு கட்சி ஆஃபீஸில் இருக்கியான்னு கேட்குறாரு. நான் கூட எங்கள் வீட்டில் கேமரா வச்சுருக்கீங்களான்னு கேட்டிருக்கேன் 2-3 வாட்டி. அந்த அளவுக்கு நம்மளை உன்னிப்பாக கவனித்து கொண்டு இருக்கிறார். உங்களுக்கான பதவி கண்டிப்பாக நடிக்கிறவங்க யார், வேலை செய்கிறவங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால் உங்கள் சார்பாக இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை சொல்லக்கூடாது. அவர் நான் அடுத்து இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு என்னை திட்டுவார், ஏன் நான் செய்கிற வேலையெல்லாம் நீ வெளியே சொல்லிட்டு இருக்கியம்பார். அதனால் உங்களை காப்பாற்றுறதுக்காக நான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் மினிமம் 10 பேரை கூட்டு வந்தால் அன்னைக்கே ஆளுகிற ஆட்சிக்கு ஆட்டம் கொண்டு. என்னடா ஒரு ஊரில், ஒரு மாவட்டத்தில், ஒரு தொகுதியில், அதுவும் தொண்டாமுத்தூர் தொகுதியில் ஆரம்பிக்கிற இடத்துல இவ்வளோ பெரிய கூட்டமான்னு நினச்சி ஆளுகின்ற ஆட்சியாளருக்கு பேதி வந்து போயிடும். அந்த அளவுக்கு இன்னைக்கு நாம் கூட்டத்தை கூட்ட வேண்டும். தயவுசெய்து டிவிஷன் செயலாளர்கள் மனம் ஆச்சரியம் எல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம பொதுச் செயலாளர், நம்ம தலைமை நிலைய செயலாளர் சொல்லிட்டார், நம்ம மாவட்டத்திலிருந்து நாம் அதிகப்படியான கூட்டத்தை, அதுலேயும் மாநகரில் தான் அதிகமாக போகிறாரு. அந்த 31ஆம் தேதி நிகழ்ச்சி நமக்கு தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க. நம்ம மேலே நம்பிக்கை வைத்து நம்ம தலைமை நிலைய செயலாளர் அவர் ரூட்டை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம 118 டிவிஷன் செயலாளர்கள், 17 பகுதி கழக செயலாளர்கள் எல்லாரும் ஒன்று கூடி நாம் கண்டிப்பாக அதிகப்படியான கூட்டத்தை தொண்டாமுத்தூரில் காட்டியதை விட நாம் 2 இடத்தில் சிங்கநல்லூரும் தெற்கு தொகுதியில் காட்டுகிற கூட்டத்தை கூட்ட வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம தலைமை நிலைய செயலாளர் நமக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பார். ஆகையினால் டிவிஷன் செயலாளர் இங்கே எல்லோரும் வந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். ஆகையினால் நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த பொதுச் செயலாளருடைய சுற்றுப்பயணத்தை சீரோடும் சிறப்போடும் செய்து காட்டி நம் ஊருக்கும் பெருமை சேர்க்கணும். நம்ம அம்மாவுடைய ஆட்சியை 2026 கொண்டு வர வேண்டும் என்று கூறி உங்கள் எல்லோரும் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.